அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்லில் முளைச்ச ஒரு காவியம். கருங்கல் செவத்தில் இந்த கோழி கொண்ட பூ வந்து ரொம்ப அழகாக முளைச்சிருக்கு. தரையிலேருந்து வளர்ந்தா ஆச்சரியம் கிடையாது. கருங்கல்லில் பாருங்கள், ரெண்டு கல்லுக்கு இடையிலேருந்து முளைச்சி வந்திருக்கு. இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்து பூ நல்லா பூத்துருக்கு. சிவப்பு கலராக அழகாக இருக்குது. ஆலமரம் அரச மரம் தான் அந்த மாதிரி வளரும். ஆனால் இது இந்த பூ வளர்ந்துருக்கு, ரொம்ப ஆச்சரியம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே கருங்கல் தான் இது. இன்னொரு பூ, இது மஞ்சள் கலர் பூ பூத்துருந்தது, அதெல்லாம் உதிர்ந்துருச்சு. இது மஞ்சள் கலர் பூ. முனியில் அந்த பூ இருக்குது பாருங்கள். இதோட இலையும் எவ்வளோ பெரிய பெரிய இலையாக இருக்குது பாருங்கள். இதுவும் கரெக்டாக க கல் ரெண்டு கல்லுக்கு இடையிலேருந்து வருது. பூ எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப ஆச்சரியம். இறைவனோட அருள் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.